ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பிரச்சனை இல்லாத மனிதர்கள் என்று யாருமே கிடையாது. நீங்கள் ரோட்டில் நடந்து போயிட்டுருக்கீங்க, திடீர்னு மழை வந்துடுது, உங்கள்கிட்ட கையில் குடையும் இல்லை, ஒதுங்குவதற்கு இடமும் இல்லை. அப்போ என்ன செய்ய முடியும்? உங்களால் மழையை நிறுத்த முடியுமா? மழை பெஞ்சு ஓயிற வரைக்கும் நீங்கள் நினைஞ்சு தான் ஆகணும். அது மாதிரி தான் சில பிரச்சனைகள் நம்மளால் ஒன்றுமே செய்ய முடியாது. அதுவாக ஓயிற வரைக்கும் நம்ம ஒன்றுமே செய்ய முடியாது. நம்ம டென்ஷன் ஆகிறனாலையோ கவலைப்படுறனாலையோ அந்த பிரச்சனை தீர போகிறது கிடையாது. ஆனால் அதுக்கான தீர்வை நீங்கள் யோசிங்க. ஆனால் சில பிரச்சனைகள் வந்து அதான் வரும், அதான் போயிடும். அது பிரச்சனையில் இருக்கேன்னு சொல்லி உங்களை நீங்களே உபத்திரப்படுத்திக் கொள்ளாதீர்கள். போராடுவதும் வாழ்வதும் தானே மனிதனின் பேரழகு. அன்பும் போராட்டம் மட்டுமே இந்த மானுடத்தில் நிரந்தரம். தனிமை, பிரிவு, விரக்தி எல்லாம் பொய். அன்பும் அறமும் போராட்டம் மட்டுமே தினமும் நம்ம சந்திக்கக்கூடிய விஷயம் நினைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஒற்றை காலை இழந்துவிட்டு செயற்கை காலை பொருத்தி கொண்டு ஒலிம்பிக் ஓட்டப்பந்தயத்தில் ஓடி தங்கப்பதக்கம் வெல்லும் ஒரு வீரனின் ஒரு துளி வியர்வை துளிக்கு முன்னால் மூங்கில் விரல் தடவி தடவி ஒரு தெருவோர அற்புதன் இசைக்கும் சங்கீதம். லட்சக்கணக்கான சொத்துக்களையும் பெற்றோர்களையும் மனைவியையும் பறிகொடுத்து விட்டு கையிழந்த ஒற்றை குழந்தைக்காக வாழத் துடிக்கும் பாலஸ்தீனிய சகோதரனின் முன்னால் நமது வலி, நமது வேதனையெல்லாம் எவ்வளோ பொய்யானது யோசனை பண்ணி பாருங்கள். மறுபடியும் சொல்கிறேன், அன்பும் அறமும் போராட்டம் மட்டுமே இந்த மானுடத்தில் நிரந்தரம். அப்புறம் என்ன, முடிந்தளவு அன்போடு இருங்கள், அறத்தின் பக்கம் நில்லுங்கள், போராட தயாராகுங்கள். இந்த நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். வாழ்த்துக்கள். Thank you. Bye.